Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு T N P S C கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கும் சரி நேற்றும் சரி ரிசல்ட்டோட அப்டேட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஓகேங்களா? என்னென்ன எக்ஸாம்ஸ்னா, combined geology subordinate service examination இதோட oral test mark and final list விட்டுருக்காங்க. And combined library examination Tamil Nadu state and subordinate service இதோட லிஸ்ட்டும் விட்டுருக்காங்க. And combined research assistant in various subordinate services. ஓகேங்களா? இந்த எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட்டும் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் கமிஷன் வெப்சைட்டில் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் நமக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒன்று வந்து நமக்கு எக்ஸாமோட ப்ராசஸ் எல்லாமே பெண்டிங்கில் இருந்தது எல்லாமே டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா முடிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுவும் இந்த புது செக்ரட்டரி வந்த அப்புறம் எல்லா ஒர்க்குமே ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்பீடாகவே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதில் அது இது ஒன்று நம்ம கவனிக்க வேண்டியது. அண்ட் வந்து இன்னொன்று என்னென்னா, நமக்கு இவ்வளோ நாளாக பெரிய பிரச்சனையாக இருந்தது வந்து இந்த உமன்ஸ் ரிசர்வேஷனை நமக்கு ஹாரிசான்டலாக ஃபாலோ பண்ணாமல் வெர்டிக்கலாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து உமன்ஸோட ரிசல்ட் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு ஒரு thirty to forty percent extra வந்துச்சு. ஓகேங்களா? அதனால தான் நமக்கு பழைய ரிசல்ட் எல்லாமே நமக்கு போன வருஷத்தோட ரிசல்ட் அண்ட் அது அதுக்கு முன்னாடி நடந்த ரிசல்ட் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா உமன்ஸோட ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு நூறு போஸ்ட் விட்றாங்கன்னா அதில் எழுபது பேர் எழுபது போஸ்ட் வந்து உமன்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? மிச்சம் முப்பது போஸ்ட் தான் வந்து மென்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? இது போல் சில எக்ஸாம்ஸ்லாம் வந்து மொத்தம் பன்னெண்டு எக்ஸ் பன்னெண்டு போஸ்ட்டில் பத்து வந்து உமன் இருந்தாங்க, ரெண்டு வந்து மென்னாக இருந்தாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி எது எதனால நடந்துச்சுன்னா உமன்ஸ் ரிசர்வேஷன் அது ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து முப்பது பர்சன்டேஜ் அந்த இனிஷியலாக டாப்பில் ஃபில் பண்ணலனா தான் எக்ஸ்ட்ரா முப்பது பர்சன்டேஜ் கொடுக்கணும். பட் வந்து இனிஷியலாக இருக்கிற டாப்பில் வந்தவங்களை அப்படியே கணக்கு வச்சு உமன்ஸை கணக்கில் எடுத்துக்காம முப்பது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா கொடுத்ததால தான் அந்த ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? அதை வந்து நம்ம நம்ம வெளியில சொல்லி அதுக்காக நம்ம கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்காக எவ்வளோ போராட்டங்கள் நடந்து இப்போ அதுக்கான கோர்ட்டும் அதுக்கான டைரக்ஷன் கொடுத்து இப்போ வர ரிசல்ட்ஸ் எல்லாமே ஒழுங்காக வருது. ஓகேங்களா? ப்ராப்பராக வருது. அந்த உமன்ஸ் ரிசர்வேஷன் அந்த ப்ராப்ளம் வந்து சரி பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ரிசல்ட் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு அதோட ப்ரூஃப் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ நமக்கு முன்னாடி ரிசல்ட்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருப்போம், ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? ஒரு நூ எவ்வளோ எயிட்டி டுவெண்ட்டி அந்த ரேஷியோவில் தான் இருக்கும் மென்ஸ் அண்ட் உமன்ஸ். ஓகேங்களா? உமனுக்கு வந்து முப்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வந்ததால அவ்வளோ ப்ராப்ளம் வந்துருந்துச்சு. இப்போ வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? நம்ம மார்க்கும் செக் பண்ணியாச்சு, அதுபடி தான் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த இந்த combined geology subordinate service exam notification பார்க்குறப்ப டோட்டலாக வந்து நமக்கு மொத்தம் எண்பது போஸ்ட். ஓகேங்களா? எண்பது பேர் கூப்பிட்டுருக்காங்க இந்த ஓரல் டெஸ்ட் இதுக்கு. அதில் மென் அறுபது, உமன் இருபது. ஓகேங்களா? இதே நமக்கு முன்னாடி இருந்தது எப்படின்னா, முன்னாடி இருந்த ரெசல்யூஷன் படி ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இதில் வந்து மென் அப்படியே குறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோம்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் உமன்ஸ் வந்திருக்கும், மிச்சம் முப்பது பர்சன்டேஜ் தான் மென் வந்திருப்பாங்க. அந்த ரிசர்வேஷன் தப்பாக ஃபாலோ பண்ணிட்டு இப்போ அதை கரெக்ட் பண்ணதால நமக்கு இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் வருது. ஓகேங்களா? அண்ட் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு வந்து கொஞ்சம் மென்ஸ் எப்பவுமே அதிகமாக தான் போவாங்க. குரூப் டூ குரூப் ஒன் இதில் தான் வந்து உமன்ஸ் வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க.
அதுவும் ஒரு ஃபேக்டர். இப்போ வந்து உமன்ஸோட ரேஷியோ அதில் கம்மியானதுக்கான ரீசன். ஓகேங்களா? அது போல் இந்த எக்ஸாம்ஸ்லையும் அப்படி தான். ஓகேங்களா? Research assistant evaluation and applied research include இந்த combined research assistant various subordinate service examination. இதில் அப்படி தான் மொத்தம் ஆறு பேர் கூப்பிட்டுருக்காங்க. அதில் ரெண்டு உமன், மென்னு நாலு. ஓகேங்களா? இதே பழையபடியாக இருந்தால் அப்படியே மாறி இருக்கும். ஓகேங்களா? அஞ்சு உமனு ஒரு மென்னு அந்த மாதிரி கூப்பிட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து கம்பைன்ட் லைப்ரரி. ஓகேங்களா? போஸ்ட் இன்க்ளூட் இந்த combined library state subordinate service examination interview post. இதில் மென் ஏழு, உமன் மூணு. ஓகேங்களா? இப்போ என்ன உங்களுக்கு ஒரு இது இது ஒரு தெளிவு இருக்குன்னா, நமக்கு இந்த இந்த ஒரு ப்ராப்ளம் நமக்கு சால்வ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இன்னும் சில ப்ராப்ளம்ஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி குரூப் டூ ஏக்கு நான் டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் வேணான்றது, அண்ட் வந்து குரூப் ஃபோருக்கு வந்து இங்கிலீஷ் ஆட் பண்ணணும்னு சொல்கிறது. ஏன்னா இங்கே தமிழ் மட்டும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டுமே கம்பைன் பண்ணி வச்சிடுற மாதிரி வச்சிடலாம். ஓகேங்களா? ஐம்பது மார்க் இங்கிலீஷ், ஐம்பது மார்க் தமிழ் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தமிழ் முன்னாடி இருந்த மாதிரி தமிழ் தனியாக இங்கிலீஷ் தனியாக எழுதுற மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகேங்களா? அண்ட் வந்து குரூப் டூ ஏக்கு டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் வேணாம். ஓகேங்களா? அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இது எல்லா இதுக்கு எல்லாத்தையும் வாய்ஸ் அவுட் கொடுப்போம். ஓகேங்களா? நம்ம நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் ஒரு புறம் இருக்குது. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் வந்து என்ன என்ன நீங்கள் பார்க்கணுன்னா, இப்போ நமக்கு மோஸ்ட்லி வந்து எல்லா ரிசல்ட்ஸும் வந்து அடுத்தடுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க, எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து சீக்கிரமே நமக்கு அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த வருஷம் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து அழகாக இருக்குது. ஓகே, நம்ம அழகாக படித்தா அழகாக ஈஸியாக போஸ்டிங் வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் இன்னமும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் லாஸ். ஓகேங்களா? நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது தான், யார் ஒருத்தர் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி சிலபஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்த வந்த அந்த ஒரு மினிமம் ஒரு நைன்ட்டி டேஸ்க்கு டைம் கொடுப்பாங்க. அந்த டேஸில் யார் திரும்ப திரும்ப நம்ம முன்னாடி படித்து வச்சதை ரிவைஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட் மேலே டெஸ்ட் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து சக்ஸஸ் கிட்ட போவாங்க. ஓகேங்களா? எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா அதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? நம்ம புக்ஸ் படிக்கிறதோ என்ன படிக்கிறதோ சரி, ஓகேங்களா, அதுலேருந்து நம்மளால ஒரு sixty to seventy பஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் தான் எடுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம வேலைக்கு போகிறதுக்கு மினிமம் வந்து குரூப் ஃபோர்லாம் பார்த்தோம்னா நமக்கு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரும். ஓகேங்களா? மார்க்ஸ் வரும். அதுக்கு நீங்கள் யா எப்படி நம்ம நம்மளை நம்ம வந்து மேம்படுத்திக்கணும்னா டெஸ்ட் ப்ராக்டிஸாக அந்த மிச்சம் இருக்க மார்க்ஸ் நமக்கு வாங்கி கொடுக்கும். ஓகேங்களா? ஒரு ஒரு டெஸ்ட் போடுறப்ப நம்ம ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம அதில் கற்றுப்போம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க, அவங்களால வந்து எக்ஸாம் ஹாலில் போயிட்டு பேப்பர் ஒழுங்காக கம்ப்ளீட் பண்ண முடியல. ஓகேங்களா? அந்த மாதிரி ரீசனாலனா நிறைய பேர் பத்து கொஸ்டின் விட்டுட்டேன் இந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதனால் நடக்குன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் இல்லாததால் தான். ஓகேங்களா? நானுமே பர்சனலாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருக்கேன், நல்லா ப்ரிப்பேர் பண்ணாங்க, நல்லா கண்டென்ட் எல்லாமே தெரியும். ஓகேங்களா? அது ஃபுல்லாகவே எழுதினாலே அவங்க கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம் ஹாலில் போயிட்டு திடீர்னு ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸில் டைம் கன்சியூம் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை TNPSC யே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் மிஸ்டேக் மிஸ்டேக்கோடவே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவங்க கொஸ்டின் கொடுத்ததே மிஸ்டேக்கோட கொடுத்துருவாங்க. கடைசியில் அந்த கொஸ்டினுக்கு வந்து எல்லாருக்குமே மார்க் வந்துடும், மார்க் கொடுத்துருவோன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டினில் போய் மாட்டிக்கிட்டு நம்ம டைம் அதிகமாக வேஸ்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு கொஸ்டின் எந்த கொஸ்டின் எடுத்தாலும் சரி ஒரு நிமிஷம் தான் அதுக்கு டைம், அதுக்குள்ளே அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அடுத்த அடுத்த கொஸ்டின்ஸ்க்கு போயிடணும். லாஸ்ட்டில் டைம் இருந்துச்சுன்னா நம்ம சால்வ் பண்ணி ஆன்சர் போடணும். ஓகேங்களா? அதுதான் ஒரு ரூல், அதுதான் அப்படி தான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அதை விட்டுட்டு இதுவா அந்த கொஸ்டின் நம்ம கை வச்சுட்டோம் அதுக்கு எப்படியாச்சும் ஆன்சர் போட்டலாம்னு சொல்லிட்டு போடுறீங்கன்னா அந்த கொஸ்டின் எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் இழுத்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கொஸ்டின் நீங்கள் மாட்டினா போதும், பின்னாடி இருக்க ஈஸியான கொஸ்டின்ஸ் உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. ஓகேங்களா? அண்ட் அந்த மாதிரி அடுத்தடுத்து எப்படி ஆப்ஷன் இப்போ தெரியாத கொஸ்டின் பாதி கொஸ்டின் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்லாம் இருக்குன்னா ஒரு ரெண்டு ஆப்ஷன் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ரெண்டு ஆப்ஷன் தெரியாத மாதிரி இருக்கும். அப்போ ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுறது தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் எப்படி வரும்னா உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட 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 தான் வரும். ஓகேங்களா? நீங்கள் வெறும்னா புக்கை மட்டுமே படிச்சுட்டு இருக்கேன், தமிழ் புக் படிச்சுட்டு இருக்கேன்றது திரும்ப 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 நூறு முறை படித்தா கூட சரி, அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸில் நம்ம பண்ணுற தப்பு அதில் கற்றுக்கிற விஷயம் வந்து நிறைய இருக்கும். நீங்கள் என்ன தான் படித்தாலும் உங்களால் சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே போக முடியாது. நிறைய பேர் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நினச்சி பார்க்கலாம் சொல்லியிருப்பீங்க. அண்ட் வந்து சில பேருக்கு வந்து எதுக்காக நம்ம ஃபெயில் ஆகிறோன்றது தெரியாது. ரெண்டு அட்டம் மூணு அட்டம்ப்ட் எழுதியும் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகாததுக்கு காரணம் வந்து இதுதான். உங்களை நீங்கள் திரும்ப திரும்ப டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ணலைன்னா அது கண்டிப்பாக போய் உங்களுக்கு இந்த மாதிரி தான் முடியும். மினிமம் வந்து இப்போ குரூப் ஃபோர் ப்ராக்டிஸ் இது பண்ணுறீங்கன்னா ஒரு இருபது டெஸ்ட்டாச்சும் நீங்கள் போட்டு பார்த்துருக்கணும். ஓகே, உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இல்லை அந்த மாதிரி சொல்கிறதுலாம் வந்து ஒரு தவறான இது, நீங்கள் அந்த சரியாக அப்ரோச் பண்ணலன்ற அர்த்தம். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு tnpsc வெப்சைட்லேயே அவ்வளோ கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்குது. அண்ட் வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து நிறைய பேர் கண்டக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு கொஸ்டின் பேப்பருக்கு பஞ்சமே கிடையாது. அப்படிலாம் மார்க்கெட்டில் நிறைய வந்து நிறைய கொஸ்டின் பேங்க் விற்குது. அந்த கொஸ்டின் பேங்க் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? எதுவுமே இல்லைனாலும் tnpsc வெப்சைட்டில் கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குது. அதை வாங்கி நீங்கள் சால்வ் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஓகேங்களா? ஆப்டிடியூட்லாம் பொறுத்தவரையில் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதில் இருபது கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்டால் சேம் மாடல் தான் வரப்போகுது. ஓகேங்களா? அதில் என்ன நம்பரை மாற்றிருப்பான், இல்லை ப்ளஸ் ஆர் மைனஸை மாற்றிருப்பான். ஓகேங்களா? நீங்கள் அப் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்கள் ஒரு ஒரு இருபது முப்பது கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இல்லை tnpsc கொஸ்டின் பேப்பர் ஒன்று எடுத்து பாருங்கள். இருபது ஒரு இருபது கொஸ்டினாச்சும் வந்து அதே மாடல் அப்படியே தான் இருக்கும். அதே டைம் அண்ட் ஒர்க்கு, அதே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதே ரெண்டு வருஷத்துக்கும் மூணு வருஷத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். இல்லை நம்பர் மட்டும்தான் மாறப்போகுது. ஓகேங்களா? அண்டு தமிழ் பொறுத்தவரை நீங்கள் தமிழ் புது புக் படிக்கிறேன், பழைய புக் படிக்கிறேன்றது, எக்ஸ்ட்ரா புக் சோர்சஸ் ரெஃபர் பண்ணுறன்றது எல்லாமே விட நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் தமிழ் தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்னென்னா அந்த பழைய சிலபஸில் என்னென்னலாம் கொஸ்டின் கேட்க முடியுமோ அதை தான் வந்து அந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்க போகுது. ஓகேங்களா? நீங்கள் பழைய புது புக் மட்டும் இப்போ படிச்சுட்டு பழைய புக்கும் உங்களால் படிக்கிற டைம் இல்லைனாலும் சரி பரவாயில்ல, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நம்ம ஒழுங்காக திரும்ப திரும்ப பார்த்துட்டு போனாலே அதுலேருந்து நம்ம எப்படியும் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் அதுலேருந்து தான் வரப்போகுது. ஓகேங்களா? என்னென்னலாம் பாசிபிள் கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே எடுத்து கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டினில் கேட்டுட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் நமக்கு அதையும் நம்ம கொஸ்டின் பேப்பர் பார்த்த மாதிரியும் ஆச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த பழைய புக்கில் இருக்க கொஸ்டின்ஸும் நம்ம கவர் பண்ண மாதிரியும் ஆச்சு. ஓகேங்களா?
என்ன சொல்ல வரேன்னா, திரும்ப திரும்ப நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்ல வரேன். உங்களோட ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்பீடப் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் வந்து அடுத்தடுத்து வந்தபடியே தான் இருக்கும். இப்போ அதுவும் வந்து இப்போ கொஞ்சம் நல்ல மாற்றம் தெரியுது tnpsc கிட்ட. ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறதையும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூயும் கொஞ்சம் கேட்குறாங்க, நம்ம சொல்கிறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்குறாங்க. ஓகேங்களா? நிறைய ரிஃபார்ம்ஸும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ரிசல்ட்டு கொஞ்சம் ஸ்பீடப் ஆகுது. ஓகேங்களா? அதனால உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுங்க. இன்னமும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்த அப்புறம் நீங்கள் படித்து பாஸ் ஆகிறோன்றது வந்து பர்ச பாஸ் ஆகிற பர்சன்டேஜ் கம்மி. ஓகேங்களா? நூற்றுல ஒரு ஒரு அஞ்சு பேர் வேணால் அந்த அந்த மூணு மாதத்தில் படித்து பாஸ் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கு இன்பில்டாக வந்து அவங்க ஸ்கூல் டேஸில் நல்லா படிச்சிருக்கலாம். ஓகேங்களா? இல்லை நேச்சுராகவே நேச்சுராகவே அவங்களுக்கு கிராஸ்பிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கலாம். இல்லை நேச்சுராகவே உங்களுக்கு அவங்களோட குவாலிட்டி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாஸ் ஆகும். மிச்சம் மெஜாரிட்டியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ப்ராப்பராக ஒரு பிளான் படி சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி டெஸ்ட் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப தான் நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? சும்மா மோட்டிவேஷனல் வீடியோ பார்த்துட்டு நம்ம நான் ரெண்டு மாதத்தில் படித்து இவ்வளோ தூரம் இவ்வளோ எக்ஸாம் நான் இவ்வளோ மார்க் எடுத்தேன், ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்தேன், ஸ்டேட் செகண்ட் எடுத்தேன்றதான் இருக்கும். ஓகேங்களா? பர்சன்டேஜ் வைஸ் பாருங்கள், அது மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் மேலே தாண்டாது. மிச்சம் இருக்கவங்க எல்லாருமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போட்டு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி ப்ராப்பராக ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராப்பரான வேல போகிறவங்க தான். ஓகேங்களா? இது கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களோட ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Keep preparing, all the best. Thank you.